இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட தினம் புனித வெள்ளியாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி உதகை திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் சிலுவைப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. திரு இருதய ஆண்டவர் பேராலய வளாகத்திலிருந்து தொடங்கிய இந்த சிலுவை பாதை பயணத்தை ஆயிரக்கணக்கான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த சிலுவைப்பாடு புனித பயணத்தின் போது 12 ஸ்தலங்களில் உயிர் ஓவிய நிகழ்ச்சி நடத்தப்பட்டு இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட நிகழ்வு நினைவு கூறப்பட்டது. சிலுவையை சுமந்தபடி இயேசு கிறிஸ்து முள் கிரீடம் அணிவித்து சாட்டையால் அடித்து துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்ட காட்சிகள் சிலுவைப்பாடு பயணத்தில் தத்ரூபமாக இடம்பெற்றன. இதைத் தொடர்ந்து உதகை மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. சிலுவை பாதை நிகழ்வுகளை பங்கு தந்தை ரவி லாரன்ஸ், உதவி பங்கு தந்தை இமானுவேல், அருட்சகோதரிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.